மயிலாடுதுறையில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா வகையிலான ஹான்ஸ், கூலிப் உள்ளிட்ட இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஐந்து கிலோ போதைப் பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு இருவரை கைது செய்து மயிலாடுதுறை போலீசார் சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவல் சரக எல்லைக்குட்பட்ட நத்தம் பெட்ரோல் பங்க் அருகே எஸ் ஐ பிரியங்கா தலைமையில் போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் சாக்கு மூட்டைகளுடன் வந்த இரண்டு நபர்களை வழிமறித்து சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்தபோது ஐந்து சாக்கு மூட்டைகளில் நாற்பத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட அரசால் தடை செய்யப்பட்ட விமல் பான் மசாலா எழுபத்தி இரண்டு பாக்கெட்களில் ஒரு பாக்கெட்டில் முப்பது வீதம் இரண்டாயிரத்து நூற்று அறுபது பாக்கெட்களும், ஹான்ஸ் தொன்னூறு பாக்கெட்களில் பதினைந்து வீதம் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது பாக்கெட்களும், கூலிப் தொன்னூற்று ஐந்து பாக்கெட்களில் எட்டு வீதம் எழுநூற்று அறுபது பாக்கெட்கள் மற்றும் we one gutka பாக்கெட்கள் என இரண்டு லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. உடனடியாக போதைப் பொருட்களையும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து இருசக்கர வாகனத்தில் வந்த சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோவிலைச் சேர்ந்த ரமேஷ், திட்டையைச் சேர்ந்த குமரகுரு ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து மயிலாடுதுறை காவல் நிலையம் கொண்டு வந்தனர். காவல் ஆய்வாளர் சிவக்குமார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.